ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பழைய சாப்பாடு, ஒரு லெமன் சாப்பாடு நைட்டு செஞ்சது. சாப்பிட்டீங்களா சாப்பிடலையாமா?
நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் தான் சாப்பிட முடிஞ்சது. எனக்கு உடம்பு சரியில்லாத இப்போல்லாம் சாப்பிட முடியறதில்ல.
அப்படியே கிடக்குது. அப்புறம் இது காலிஃப்ளவர் பொரியல் வந்து செஞ்சேன்.
காலையில் சுகாசுக்கு பிடிக்கும்ன்ட்டு செஞ்சு
செஞ்சு சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்தேன். அப்புறம் நைட்டு செஞ்ச வெள்ளை சாப்பாடு இருக்குது. இப்போ சாப்பாடும் வச்சேன். இங்கே பாருங்க, சூடா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாப்பாடு.
முருங்கைக்காய் சாம்பார். ஆஹா, முருங்கைக்காய் பார்த்து 6 மாதம் ஆச்சு.
அது பங்களாபுதூர்லேருந்து அங்கே 2 நாள் காஞ்சி, இங்கே கொண்டாந்து ஒரு நாள் காஞ்சி இப்போ தான் வச்சிருக்கிறேன்.
ஆமாம், உடனே ஃப்ரெஷ்ஷாக பொரித்து வைக்கிறவே முடியறதில்ல எதையுமே. அப்படி வச்சா தான் நான் சத்துங்கிறாங்க டாக்டரு.
ஒரு ஒரு கரண்டி மட்டும் வச்சுக்கலாம்.
ஒரு கரண்டி எனக்கு அரை கரண்டியே வை. நான் எனக்கு வாய் இன்னும் கசக்குது கொஞ்சம்.
அரை கரண்டி வைக்கிறதா?
எனக்கு வாய் இன்னும் கொஞ்சம் கசக்குது, சாப்பிட முடியறதில்ல.
நீங்கள் ஒரே கரண்டி யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிடாதீங்க உடனே. அதனால என்ன ஆமா,
அது அப்புறம் சாப்பாடு வந்துங்க வெறும் சாப்பாட்டுக்கு தனியாக வைக்க முடியாதுங்க.
குழம்புக்கு தனியாக வச்சுக்குவேன்.
குழம்புக்கு தனியாக வச்சுக்குவோம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு?
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சாரீ வந்து போட்டது ஒரு 2-3 பேர் தான் கேட்டிருந்தீங்க.
ஆமாங்க,
அப்புறம் அதனால் அது செட் ஆகாதாட்டுக்குது. நீங்கள் வந்து நைட்டி வந்து நான் வாங்கி சேல் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொன்னீங்கன்னா தான் வாங்குவேன். ஏமா?
உங்களுக்காகத்தான் நீங்கள் வாங்கிக்கலான்னு சொன்னா தாங்க நாங்கள் ஊர் ஊராக போய் விற்கலாங்க. நல்லா தான் விற்கிதாம்மா. எங்கள் ஒருத்தர் எங்கள் ரிலேஷன் சொன்னாங்க, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்ததையுமே எல்லா லுங்கியுமே விற்றுருச்சுன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஆனால் எங்களுக்கு மருமகனுக்கு அப்படி போய் வீடு வீடாக விற்கிறக்கு டைம் இல்லைங்க நண்பர்களே.
அதனால் நைட்டி நான் காட்டன் நைட்டி அது நல்லா குவாலிட்டியானது தான்.
நீங்கள்
நீங்கள் வாங்குவோம், வாங்கி சேல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக வாங்கி அந்த தொழிலை வந்து ஆரம்பிப்பேன். இல்லைன்னா விட்டுறலான்ட்டு இருக்கிறேன்.
நாங்கள் கரெக்டான விலைக்கு தான் எங்கள் பாப்பா வந்து ரொம்ப குறைச்சி ஆயிலே பாருங்க, 100 மில்லி 700 ரூவா 800 ரூவாய்க்கு விற்கிறாங்க.
ஏன்னா நம்ம
நாங்கள் 250 மில்லி 250 ரூபாய்க்கு விற்கிறோம். அது மாதிரி எதுலேயுமே நாங்கள் நியாயமாக தான் கொடுப்போம்.
ஆமாம்,
அடுத்தவங்க காசு நாங்கள் எங்களுக்கு ஆசைப்பட மாட்டோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வைத்தியசாலை வச்சிருக்கிறாங்க. அவங்களே அந்த 100 ml 600 ரூபா, இவ்வளோ கொஞ்சமாக இருக்குது. அது அந்த எண்ணெய் 600 ரூபாயின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது கொரியர் சார்ஜும் சேர்ந்து வாங்கினாங்க அது கூட. அதனால் நம்மளாம் வந்து அந்த அளவுக்கு வாங்குறதும் இல்லை. நிறைய பேர் நம்ம எண்ணெய் வாங்கிட்டு திரும்ப திரும்ப வாங்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்படி நல்லா சேல் ஆகுது. அது குணப்படுத்துது வலியை. இருந்தாலுமே நம்ம அந்த அளவுக்குலாம் பேராசைப்படுறது இல்லை. ஏமா 1/4 லிட்டர் 650 ரூபாய்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, கொடுக்க மாட்டாங்க.
நாங்கள் தான் கொடுக்குறோம். அது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெயும்
அது காய்ச்சினோம்னாவே எவ்வளவு தலையெல்லாம் உறிஞ்சிக்குதுங்க எண்ணெயை.
1/4 லிட்டர் குறையுது. 1 லிட்டர் 1/4 லிட்டர் குறைஞ்சிது.
3/4 லிட்ரு தான் வருதுங்க. அது 400 ரூவா அரைக்கிற பக்கமே வந்து சுத்தமான எண்ணெய்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னன்னா தேங்காய் எண்ணெயும் இப்போல்லாம் 250 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. ஹேர் ஆயில் வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம நல்லெண்ணெயும் இந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம். சரி, அதை விடுங்க. கால்
தேங்காய் எண்ணெய் எச்சு விலை
சேல் பண்றவங்கள சொல்றேன் ஹேர் ஆயில்.
1/4 லிட்ரு 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரலையா தேங்காய் ஒரு டைமு.
ஆனா ஹேர் ஆயில் தயாரிச்சு ரெடி பண்ணி விற்கிறவங்கள சொல்லிட்டு இருக்கிறேன்.
அவங்க வந்து எல்லாம் அந்த கரிசலாங்கண்ணி தலையெல்லாம் வந்து அதை ரொம்ப அந்த தழை வந்து கிடைக்கிறதே இல்லைங்க நண்பர்களே. அந்த தழை இருக்கணும். கரிசலாங்கண்ணி எல்லாமே ஒரு 5-6 ஐட்டங்கள், செம்பருத்தி.
இல்ல நான் ஒண்ணு சொல்லிட்டு இருந்தா நீ ஒன்று சொல்லிட்டு இருக்காதம்மா. அதுவே அதிக ரேட் சொல்றாங்க, நான் நல்லெண்ணெயே குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்குறேன்னு நான் அதை சொல்லிட்டு இருக்கிறேன் விடு. ஹேர் ஆயில் வந்து நான் ரெடி பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கரிசலாங்கண்ணி எப்போ எனக்கு நிறைய கிடைக்குதோ அப்போ தான் நான் ரெடி பண்ணுவேன். அது வரைக்கும் நான் ரெடி பண்ண மாட்டேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக பறித்து போட்டால் தான் அது நல்லா கேட்கும். அதனால தான் கம்முன்னு இருக்கிறேன். அப்புறம் நைட்டி வந்து சேல் பண்ணலாமா வேண்டாமா நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா தான் நான் செய்வேன், இல்லைன்னா விட்டுருவேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். சாம்பார்,
உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.
காலிஃப்ளவர் பொரியல், லெமன் சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
ஏன்னா குவாலிட்டியான நைட்டி எங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள் நண்பர்களே.
நீங்கள் வாங்குவீங்க, ஏன்னா உங்கள் ஆதரவு இருந்தால் தான் நான் செய்ய முடியும் அந்த தொழில். ஏன்னா நான் வந்து
ஆமாம், ஏன்னா ஊர் ஊராக போனால் விற்க நம்மளுக்கு டைம் இல்லை.
அப்படி இருந்தால் பண்ணலாம். ஆனால் நான் வந்து உங்கள் ஆன்லைனில் தான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுனால உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நான் செய்ய முடியும். அதனால தான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்குறேன். நைட்டி வாங்கி சேல் பண்ணலாம் அப்படின்னு கமெண்டில் நிறைய வந்துச்சுன்னா நான் வாங்குவேன், இல்லைன்னா விட்டுருவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சேல் ஆகாட்டியும் பரவாயில்ல, நான் வாங்கினது அப்படியே டிஸ்பேச் ஆனால் போதும், வேறு எதுவும் இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் வர்க்கி எங்கள் பையன் கொண்டு போனதுக்கே நம்ம பர்னிச்சர்கார் வாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வாங்கிட்டாங்க. உடனே கூப்பிட்டு வாங்கினாங்களாமா.
ஆமாம்,
எங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் நிறைய வாங்குவாங்க நண்பர்களே. இப்போ ஏன்னா பான்மதி நல்ல பொருளாக தான் கொடுக்கு அப்படின்னு என்ற மேலே சின்ன வயசுலேருந்தே என்ற மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது.
நீங்களும் வந்து நம்பிக்கை வச்சதுனால தான் அந்த பெயின் ரிலீஃப் ஆயில் அவ்வளோ சேல் ஆச்சு. இப்போ பரவாயில்ல, உங்களுக்கெல்லாம் குணமானதுனால வாங்காமல் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
வாங்கோன்னு நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஏன்னா அது வலி இருக்கிறவங்க தான் வாங்கணும்.
வேண்டாம் வேண்டாம், வலி இருந்தால் மட்டும், வலி இல்லாமையே இருக்கட்டும். எல்லோரும் நல்லா இருக்கணும், கால் வலி இல்லாமல் இருக்கணும்.
ஏன்னா அதனால தான் அதை நான் அதிகமாக வீடியோ போடுறதே இல்லை, வாங்குங்க வாங்குங்கன்னு. நீங்கள் நல்லா இருக்கணும். இது வேணால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறமா நான் அதை செய்கிறேன்.
ஆமாங்க நண்பர்களே, சாப்பிட்டு நானும் மணி 8:30 ஆச்சுங்க, கிளம்போணுங்க ஸ்கூலுக்கு. வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம். வணக்கம்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள்.
வணக்கம்.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.